ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த கிறிஸ்மஸுக்கு நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான கப் கேக்கு தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மாவில் தான் வந்து பண்ண போகிறோம். அது என்ன மாவு அப்படின்னு தானே கேட்டிங்க, டயாபெட்டிக்ஸ் ஆட்டா. அதில் தான் வந்து நான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். கொஞ்சம் புதுசாகவே வந்து பண்ணி எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த கிறிஸ்மஸுக்கு. அந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டான ஒரு கேக் வந்து பண்ணலாம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து இந்த கப்பை வந்து அளவு வச்சுக்கிறோங்க. கால் கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணுங்கள். இல்லை சுகர் வேண்டாம் அப்படின்னா வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிறோங்க. அரை கப்பு வந்து தயிர் வந்து எடுத்துக்கிறோங்க. கால் கப்பு சுகரு, அரை கப்பு தயிர், கால் கப்பு வந்துட்டு நெய்யோ இல்லை பட்டரோ இல்லை வந்து எண்ணெயோ எதுவுமேனாலும் வந்து யூஸ் பண்ணிக்கிறோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதை உங்களால் மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வரும் கேக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கையில் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கையிலேயே நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து அடிச்சு விட்டு நல்லா வந்து இந்த சுகர் வந்து கரையிற வரைக்கும் வந்து அடிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா அரை அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா அண்டு கால் டீஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் பவுடர், இது ரெண்டும் வந்து யூஸ் பண்ணிக்கிறோங்க. இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அது நல்லா வந்து திக்காக வந்து வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது கையில் அடிக்கிறதுக்கு. இதே பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. நம்ம வந்து ஸ்பூன் வச்சு தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா போட்டு இந்த மாதிரி அடிக்கையில் நல்லா கலந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்து இருக்கும். அந்த க்ரீம் மாதிரியே வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இதே நீங்கள் வந்து மிக்சியில் போட்டிங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னா நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு க்ரீம் மாதிரி வந்து வந்துடும். அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி ஸ்பூனை வச்சு தான் ட்ரை பண்ணுறேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு பால், காய்ச்சாத பால் தான் நான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு திருப்பியுமே வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் மிக்சியில் அடிக்கிறதா இருந்தால் இது எல்லாத்தையும் வந்து போட்டுக்குங்க. கூடவே வந்து ரவையும் போட்டுக்குங்க. ஆனால் மாவை வந்து போட்டு நீங்கள் அடிக்காதீங்க மிக்சியில். இதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்துட்டு ரவை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ஆட்டா தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து டயாபெட்டிக்ஸ் ஆட்டா தான். இதுலேயே இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சுகர் மட்டும் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது சுகர் சிரப்பு ஏதாவது, அதாவது வெல்லம் அல்லது சுகர், சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கிறங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சுகர் வந்து நிறையாவும் போடலை, கொஞ்சமாக தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா சூப்பராக நம்ம வந்து கலக்கியாச்சுங்க. எப்பயுமே வந்து நீங்கள் தண்ணியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பாருங்கள். ஏன்னா நம்ம ரவை யூஸ் பண்ணியிருக்கனால அது நல்லா இறுக இறுக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாகும். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்காக நான் வந்து முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பிஸ்தா, இது ரெண்டையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா காப்பித்தூள். இந்த காப்பித்தூள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து நல்லா மனம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக தான் இந்த காஃபி பவுட்ரு வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காஃபி பவுட்ரு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. காஃபி பவுட்ரு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வால்நட்டு போட்டு இந்த மாதிரி கொரகரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சாதான் நம்ம மேலே வந்து தூவுறதுக்கு நல்லா சூப்பராக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வந்து ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்து வெயிட் பண்ணேன். இந்த க இந்த மாதிரி வந்து இருக்கணும் மாவு. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ரவை வந்து இருக இருக நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ இதே மாதிரி ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஊற்றிக்கலாம். நிறையா வந்து ஊற்றாதீங்க. ஃபுல்லாக ஊற்றுனா நம்மளுக்கு வந்து மாவு வந்து அவியும் போது பொங்கும். அதனால தான் வந்து ரெண்டு டீஸ்பூனே நம்மளுக்கு வந்து போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மேலாப்பில் நம்ம அரைச்சி வச்ச நட்ஸை வந்து அப்படியே வந்து தூவி விடுங்க. சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து மேலே நட்ஸோடு சேர்ந்து அந்த கேக் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக எல்லாத்துலேயும் தூவி விட்டாச்சு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்து நம்ம வந்து எந்த ட்ரேயில் வைக்கிறோம் அப்படின்னா அதுலேயே வந்து வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நாம் வந்து இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் தான் வந்து வைக்க போகிறோம். உங்களுக்கு ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா நீங்கள் யூஸ்வலாகவே வந்து குக்கரில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து வந்து எடுங்க. இப்போ நாம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான புட்டிங் கேக் ரெடி. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து பிரிக்க கூட நல்லா சூப்பராக வந்துருச்சு. சாஃப்டாக இந்த கிறிஸ்மஸுக்கு இதே மாதிரி ஹெல்த்தியாக உங்கள் குழந்தைங்க வந்து பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக நம்மளே வந்து இனிப்பு கம்மியாக நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.